வேற ஒண்ணும் இல்லை. ரொம்ப நன்றி எல்லாருக்கும் இங்க வந்து படம் பார்த்ததுக்கு. அம்மா, இந்த படத்துக்கு வரும்போது அது தேவையில்லாத சரிங்கம்மா.
இல்ல முரணாசில வைக்கணும், ஐரணியா இருக்கணும்ன்றதுக்காக தான். ரெண்டும் ஒண்ணுதான். என்னன்னா இது போலீஸ்ன்றது ஒரு பேரு, திருடன் பேர் போலீஸ். ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டாங்க, இந்த இன்டர்வியூல கேட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிறைய முரணா நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். இவர் வந்து பார்பர், ஆனா பேர் maharaja, பார்பர் maharaja.
ஏய், நீங்க சொல்ற அளவுக்கு அது சொன்னார்ல, அந்த இடத்துல ஒரு திருடனுக்கு போலீஸ்ன்னு பேர் வைக்கும்போது அது ஒரு ஃபன் இருக்குல்ல, சொல்லும் போது கேட்கும் போது மற்றவங்களுக்கு ஷாக் ஆகல.
அந்த மாதிரி
நான் ஃபர்ஸ்ட் கேட்கும்போது அது ஒரு ஃபன்னு தான் சார். நான்லாம் காப்பாத்தல சார். அவனுக்கு இன்னமும் பழக்கம் இல்லை. என்ன வந்து அவன் நிஜமாவே அவன் இன்னசென்ட் தெரியாது. அதான் நீங்க இன்னும் ஒரு 2 படம் கழிச்சு, நான்லாம் மொதல் படம் என்ன பண்ணா ரொம்ப பயம் பழகிறது தான் வேற.
அது எப்படி 50வது படம் கரெக்டா ரஜினி சார் வந்து பாம்பு ஒரு இது இருக்கும் சென்டிமெண்ட், அது வந்துதான் படம் ஹிட் அப்படின்ற மாதிரி. அதை எப்படி மக்கள் செல்வன் கொண்டு வந்து சேர்த்தீங்க பாம்பை எடுத்து?
அந்த மாதிரியெல்லாம் இல்லை பாருங்க, பாம்பு அதெல்லாம் இல்லை பாஸ். கதைக்குள்ள அதை இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ண பண்ணாங்க. அது 50வது படத்துக்கு பாம்பு வரும், 60வது படத்துக்கு பல்லு
இல்லை, இது முதல்ல இல்லை, இது முதல்ல இது 50வது படம் நினைச்சு பண்ணல, முதல்ல பண்ணல.
பண்ணல
முதல்ல ஸ்கிரிப்ட்ல ஏற்கனவே அது இருந்தது. அது நான் நடிக்கும்போது அது எப்படியா இருக்குன்னா, அது ஒரு சூழலாவோ அது ஒரு சுச்சுவேஷன் ஆகவோ இல்லை அந்த வர இன்னொரு கதாபாத்திரத்துக்கு தன்மையாகவோ அந்த மாதிரி ஒரு கணக்கில் தான் பார்க்க முடியும்.
சுச்சுவேஷன்.
நீங்க சொல்றது எங்களுக்கு ஒரு கணக்கே இருக்கு தெரியும்.
ஆனா அது எப்படிங்க யோசிக்கிறீங்க இந்த மாதிரி கொஸ்டின்?
இல்ல இல்ல
மக்கள் செல்வன் நடிச்சா
இல்ல,
நான் இப்பதான் ஒரு விஷயம் சொல்லாதீங்கன்னு சொன்னேன், கொஸ்டினா கேட்கறீங்க, நான் என்ன சொல்றது?
தயவு செஞ்சு
சில கிளைமேக்ஸ் மட்டும் இல்லை, சில விஷயம் உங்களுக்கு படமாக்கும்போது தெரியும். முதல்ல சொன்னேன், சில படமாக்கும்போது தெரியும் உங்களுக்கு இதை சொல்லணும், இது சொல்லக்கூடாது, இது சொன்னா பிரச்சனை இல்லை, இது சொன்னா பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? அதெல்லாம் சொல்லாதீங்க.
அது பிரச்சனை இல்லை.
ஐ மீன் சாரி, நான் வளர வழக்கம் போல.
அதாவது நீங்க சாரி, அது ஒன்றும் இல்லை, அது பிரச்சனை இல்லை. இல்லை, எது சொல்லலாம் சொல்லக்கூடாது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எதெல்லாம் சுவாரஸ்யப்படுத்துதோ தெரியாம இருந்தபோது அந்த சுவாரஸ்யப்படுத்தினதையும் நீங்க தெரிவிக்க வேணாங்கிறது தான் வேண்டுகோள். இதுவும் நல்ல கேள்வியா இருக்கு. இப்படி 40 40 தமிழ் மக்கள் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இந்த 50 100 கொடுத்தாங்கன்னா கூட நம்ம எல்லாமே மக்கள் கிட்ட தான் இருக்கு. ஸோ
அப்புறம் வந்து
பத்திரிகையாளரோட பாராட்டு மழை.
பாராட்டு மலையில பாராட்டு அரவணைப்பு அதிகமா இருந்தது. நான் முத்தம் கொடுத்தேன், எனக்கு முத்தம் கொடுத்தேன். அதனால உங்க முகத்துல சிரிப்பு பார்க்கறது சந்தோஷம் எவ்வளவு பெரிய விஷயம் உங்களுக்கு தான் தெரியும். நீங்க எல்லாம் வந்து படம் பார்க்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு சந்தோஷமும் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஹோப். நீங்க தான் கேட்டீங்க அந்த கேள்வியை.
நான் அப்பயே உங்கள்கிட்ட ஒரு பதில் சொன்னேன். எனக்கு அந்த உடன்பாடு இல்லை, கொஞ்சம் போர் அடிச்சாலுமே சில நல்ல கதைகள் வரும்போது அதனால அந்த கதவை இன்னும் திறந்து வச்சிருக்கேன், நான் மூடலை. அது காரணம் நிறைய பேர் தாத்தாவெல்லாம் அடிக்க சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன். நிறைய வருது. பட் இருந்தாலும் எனக்கு மொத்தமா நோ, இந்த வில்லனுக்கு நோ சொன்ன மாதிரி, சப்போர்ட்டிங் ஆக்டர் நோ சொன்ன மாதிரி, இதுக்கு ஏன் நோ சொல்லலைன்னா இந்த மாதிரியான யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படிங்கிறத கதவை திறந்து வச்சுட்டு உங்களுக்கு நான் அன்னைக்கே சொன்னேன். நீங்க அதை தான் இப்போ சொன்னேன் நானே. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் வரும்போது நமக்கு 1-2 கணக்கு இல்லை, நீங்க நல்லா வந்ததுன்னா பண்றதுக்கு என்ன, அவ்வளவுதான் கணக்கு. அதாவது தொடர்ந்து பண்ணாலும் மக்களுக்கு போர் வச்சு. ஸோ நீங்க வந்து ரொம்ப இந்த படம் பண்ணும்போது நமக்கு இது நம்பிக்கை இருக்குல்ல, நீங்க பார்ப்பீங்க, நாங்கள் நம்பணும், ஏதோ உங்களுக்கு பிடிச்சிட்டு சந்தோஷம். நம்ம ஒரு கணக்கு போட்டு வேலை செய்கிறோம், அது பார்த்து மக்களும் நீங்களும் பார்த்து கொண்டாடுறோம், ஓகே நம்ம போட்ட கணக்கு ரீச் பண்ணுறோம் இருக்கும். சில நேரம் நடக்கணும்னா போட்ட கணக்கு எங்கே தப்பு பண்ணிருக்கோம், இதுதானே இது. ஸோ இனிமே பண்ணணும் அப்படின்னா அது அமைஞ்சு போச்சுன்னா பண்ணுவோம். தொடர்ந்து பண்ணால் அது மக்களுக்கு போகிற பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்காது. இப்போ நானும் நட்டின் சென்னைக்கு ஒரு படம் பண்ணட்டுமா, இந்த மாதிரி காம்பினேஷன் 3 படம் பண்ணால் உங்களுக்கு எதிர்பார்ப்பு பெருசாக இருக்காது, நல்லா இருக்கும், இல்லை இது மாதிரிலாம் இருக்கும் ஒரு கணக்கு ஒன்று. ஸோ அதனால கேப் விட்டு வேற வேற பண்ணும்போது வேற ஒன்று ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் பண்ணணும் கணக்கு.
வணக்கம்.
நீங்க வந்து நல்லா பண்ணுறீங்க. ஆனால் அந்த பிடியோட வெங்கட் சார் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஹீரோ கூட அந்த டைலாக் வந்து கொஞ்சம் கொடுக்கலாமே அப்படின்னு ஏதாவது கேட்டீங்கன்னா, ஏன்னா நீங்க வருவீங்க, இந்த பிடி மட்டும் உங்களுக்கு வருவீங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் I think கொடுத்த ரோல் அவ்வளவுதான் இருக்கு. ஆனா கொடுத்த ரோல் நல்லா பண்ணியிருக்கு. அந்த பேசிக்கலி முன்னாடியே சொன்னாங்க, அந்த த்ரெட்டுக்கு கரெக்டான சப்போர்ட் எங்கே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ற ஒரு கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன். But it's a privilege to be a part of a very very good film. நீங்க எல்லாமே பார்த்து வெளியில வரும்போது கண்ணுல you all had tears in your eyes. ஆனா நம்மளையெல்லாம் பார்க்கும்போது அந்த சிரிப்பு இருக்குல்ல, அது மட்டும்தான் எப்பயும் பெரிய feedback. So happy to see this. And for me, this is probably the first time I'm standing in front of a press like this in Tamil Nadu after a movie. So thanks for coming, press, all of you.
அந்த முக்கியமா வந்து அவர் பேசுன்னு சொன்னார்.
நான் கேட்கல.
நான் எனக்கு ஃபோன் முடிஞ்சதா?
ஆனா அந்த மாதிரியான ஒரு ஆளை உங்களுடைய சமூகத்துல நியூஸ் பேப்பர்ல இருக்கட்டும் எல்லாமே இந்த செய்திகள் வர்றதுதான். உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, உங்களுடைய வியூவான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்களும் சமூகத்துலதான் இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு ஆளை என்ன பண்ணலாம்? இந்த இந்த
சகோதரா சார் இல்ல இல்ல, நான் என்ன சொன்னாலும் கதை தெரிஞ்சு
அரசாங்கம் என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்?
இல்ல இல்ல, அதை சொல்றேன், என்ன சொன்னாலும் கதை தெரிஞ்சு. இந்த கேள்வி நான் முழுக்க முழுக்க உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது ஒண்ணே ஒன்று தான். சொல்லுவாங்க, தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரே முன்னாடி சொல்லுவாங்க, நன்மையும் தீமையும் பிறதர வராங்க. பிறர் மேல செலுத்துற வெறுப்போ கோவமோ அந்த கத்திக்கு எப்பவுமே ரெண்டு பக்கம் கூர்மையா இருக்கும். அது இன்னொரு பக்கம் இருக்கும்போது அது நம்மளையும் தாக்குங்கிறது இருக்கு. ஸோ அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம சின்ன சின்ன அனுபவப்படுத்தலாம், அது ஒன்றா இருக்கும். ஸோ அதனால இதுக்கு மேலே சொன்னு வச்சுக்கோங்களேன். புரிஞ்சா சார்?
அந்த படம் ரொம்ப சிக்கலான ஒரு படம். மார்க் எலமெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. அதை ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணி அது மக்கள் அப்படிலாம் ஒரு கதையை கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு கதையை
நன்றி.
நீங்க ஆரம்பத்துல கதை கேட்கும்போது என்ன ஃபீல் கொடுத்தாலும் அதே விஷயத்தோட படம் முடிவு.
ஆமாம், ஏன்னா இப்போ நான் போன முறை ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தேன், இல்லை இன்டர்வியூ சொன்னான்னு தெரியல, நம்ம பேப்பரில் இருந்ததோட பார்த்ததோட படம் 100 மடங்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் இயக்குனரும் தயாரிப்பாளரும் இல்லை டெக்னீஷியன் சொல்லலாம். இன்னொரு பெரும் பங்கு வந்து இந்த படத்தில் வேலை பார்த்த அத்தனை கதாபாத்திரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த படத்தில் இவருக்கு பதிலாக இவர்னு வேற யாரையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அந்த மாதிரி அமைஞ்ச கதாபாத்திரம் எல்லாரும் அதை ரொம்ப பொறுப்போடையும். இப்போ நட்டி சார் வரும்போது அது கொஞ்சம் எலிவேட் ஆகுது. அருள்தாசன் இருக்கும்போது, இப்போ கல்கி இருக்கும்போது, வினோத் இருக்கும்போது, அனுராக் கஷ்யப்பர் அவர் இருக்கும்போது, அபிராம் மேடம் இருக்கும்போது, mamta பண்ணும்போது, இப்போ நீங்கள் கேட்குறீங்களா மம்தாக்கு எப்படி நீங்கள் உங்க கேரக்டர் பற்றி கேட்டீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் யாரு மேலேயும் எந்த போட்டியும் போடாம இன்செக்யூரிட்டியா இல்லாம தன்னுடைய கதாபாத்திரத்தையும் தனக்கான ஸ்பேஸையும் ரொம்ப அழகா கையாளணும்னு நினைச்சதாக இருக்கும். அதை அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதமா இருக்கும். இது எல்லாமும் சேர்ந்துதான் இந்த படம் இத்தனை மடங்கு வளர்ந்தது. நான் வந்து பேப்பர்ல பார்க்கும்போது அதை கற்பனை பண்ணும்போது என்னோட கற்பனையில இப்படி ஒரு படமா அது இல்லை. ஸோ அந்த படம் நடந்த விதம், நடக்கிற லொக்கேஷன்ஸ், அந்த வீடு, லொக்கேஷன், இது எல்லாமே சேர்ந்தா இந்த படத்துக்கான ஒரு பெரிய ப்ளஸ் நான் பார்க்குறேன். மிக்க நன்றி. இந்த படத்துக்கு இவ்வளோ தூரம் இருந்து நீங்கள் எழுதுனது, இன்டர்வியூஸ் எடுத்தது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. இதுக்கப்புறம் நீங்கள் எழுத போகிறதும், நீங்கள் என்ன சொல்கிறது, உங்களோட வீடியோஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மிக்க நன்றி. முடிச்சுக்கலாமா சார்? நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.